knowledge யார்கிட்ட இருக்கு? ஃபுல் ஜாதகம் ஃபர்ஸ்ட் பர்த்லேருந்து லாஸ்ட் பர்த் வரைக்கும் அவரால் மட்டும்தான் உங்களை புரிஞ்சுக்க முடியும். அதனால உண்மையை ஓப்பனாக சொல்லுங்க. பாபா போதும் பட்டது, பேசாம அவங்க கூட கூட்டிட்டு போயிடு அப்படின்னு நிறைய பேர் சொல்றாங்க. ஆனா கூட்டிட்டு தான் போகணும், அதுக்காக தான் வந்திருக்காரு. ஆனா கிளீன் ஆனா தானே பனிஷ்மெண்ட் இல்லாம கூட்டிட்டு போக முடியும். உலகத்தையே வைண்ட் அப் தான் பண்ண போறாரு. கொஞ்சம் ஆத்மாவை கிளீன் பண்ணா வித்தவுட் பனிஷ்மெண்ட் மேல போகலாம். இப்ப நீங்க சங்கம யுகத்துல நின்றுட்டு இருக்கிறீங்க. வித்தவுட் பனிஷ்மெண்ட் போகணும்னா பாவத்தை குறைக்கணும். சத்தியுகத்துல பெரிய பதவி வேணும்னா புண்ணிய கணக்கு இருக்கணும். அதுக்கு தான் இப்ப நீங்க முயற்சியில இருக்கீங்க. அதனால இது வேல்யூபிளான டைம் சங்கம யுகம். விநாசமும் கண்ணு முன்னாடியே இருக்கு. சயின்டிஸ்ட் தான் இதுக்கு முக்கியமான பொறுப்பு எடுத்துக்க போறாங்க உலக விநாசத்துக்கு. புத்திசாலியா குழந்தைங்க ஒரு செகண்ட்ல என்ன பண்றது, உலகத்துக்கே விமோச்சனம் கொடுக்கறதுக்காக நிறைய இன்ஸ்ட்ருமெண்ட்லாம் கண்டுபிடிக்கிறாங்க. லிட்டில் பாய்னு ஒன்று போட்டாங்க ஹிரோஷிமா நாகசாக்கியில. அந்த லிட்டில் பாய் அந்த ஊரே காலி பண்ணிட்டாரு, நியூக்ளியர் பாம்பு. அது மாதிரி இப்போ வந்து ஒரு கான்டினென்ட்டே காலி பண்ற அளவுக்கு பவர்ஃபுல் பாம்லாம் ரெடியா இருக்கு. நாம ரெடி ஆகாதனால தான் வெயிட்டிங்க. நம்ம ரெடி ஆனா வேலை முடிஞ்சிடும். நாம புரிஞ்சிட்டு இருக்கிறோம், புதிய உலகத்துல உயர்ந்த பதவியை அடைவதற்காக நாம் முயற்சியாளர்களாக இருக்கின்றோம். தூய்மையாக அவசியமாக வேண்டும். அப்பதான் உள்ளே என்ட்ரி பாஸ்போர்ட் கிடைக்கிறதுக்கு தூய்மையா இருக்கணும். விசா கிடைக்கணும்னா என்ன பண்ணணும்? புண்ணிய கணக்கு இருக்கணும். நீங்க மற்றவங்களுக்கு புரிய வைக்கிறீங்க. இந்த பதீதமான உலகம் பர்மனெண்ட் கிடையாது, கூடிய விரைவில் விநாசம் ஆக போகுது. இப்போ சில பேர்லாம் வந்து அந்த விநாச டைம்ல குழந்தைங்க இருந்தா மேரேஜ்லாம் பண்ணி வைக்கணும்னு நினைச்சா கூட பண்ணி வைக்க முடியாது இல்லையா? ஏன்னா அந்த டைம் அப்படி இருக்கும், ஒன்றும் பண்ண முடியாது. இந்த ரிஹர்சல்லையே ஆன்லைன் மேரேஜ்லாம் பண்ணாங்க, டிவி பார்த்துட்டு மேரேஜ் அப்படிலாம் நடந்தது. சிவபாபா சொல்றாரு ஃபைனல்ல அதெல்லாம் நடக்காது, ஆன்லைன்னா ஒர்க் ஆகாதுல ஃபைனல்ல. அதனால பாபா சொல்றாரு நிறைய போயிடுச்சு, இன்னும் கொஞ்சம் தான் இருக்கு, அதுக்குள்ள புருஷார்த்தத்தை பண்ணிடுங்க. இன்னும் கொஞ்சம் இருக்குல்ல, அது கொஞ்சத்துக்கு கூட கணக்கு வச்சிருக்காரு, அது அவருக்கு தான் தெரியும். சொல்ல மாட்டாரே, ஒரு செகண்ட் முன்னாடி கூட சொல்ல மாட்டாரு, இல்லாட்டி இன்ட்ரெஸ்டிங்கா போயிடுமா. ஆனா டிராமாவோட டைரக்டருக்கு குழந்தைங்க வந்து ரொம்ப இன்வால்வ் ஆகி நடிக்கணும்னு நினைக்கிறாரு. அதனால ஒன்னுத்தையும் சொல்ல மாட்டார், முக்கியமான விஷயத்தெல்லாம் சொல்லவே மாட்டார். அப்பதான் இன்ட்ரெஸ்டிங்கா சினிமாலாம் பார்ப்பாங்க. ஏற்கனவே பலமுறை நடிச்சிருக்கோம், இருந்தாலும் புதுசா இருக்கு எல்லாமே, எதுவும் புதியதில்லைன்னு சொல்றாரு. ஏன் புதுசா தான் நம்மளுக்கு தெரியுது, கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங் இருக்கணும்னு தான் சொல்ல மாட்டேங்கிறாரு. இப்ப டைம் வந்து குறைவாக இருக்கு. பிகேசே யார் வந்து கர்மாதீத்த நிலையை அடைஞ்சிட்டு சரீரம் விட்டாங்களோ அவங்க வந்து அட்வான்ஸ் பார்ட்டியில போயிடுவாங்க. அரைக்குறை பிகேவா சரீரம் விட்டுட்டா திரும்பவும் பிகேவா வருவாங்க. அது கணக்கு கடவுள்கிட்ட இருக்கு.